வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் கூகுளில், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியை அடைகிறேன். இன்றைக்கி நான் என்ன போஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, தமிழ்நாடு கிராம வங்கி, தமிழ்நாடு கிராம பேங்குன்னு பேர், 20 கிளைகள், அவங்களுடைய 20 பிரான்ச்சஸில் வந்து தங்க நகைகளை ஏலம் விடுறாங்க. எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன், அவங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், ஆக்ஷன் டேட் கொடுத்துருக்கேன். தயவு செய்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண முன்னாடி அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. இல்லைன்னா நேரில் போய் உங்களுக்கு இருக்கிற அனைத்து சந்தேகங்கள், என்னென்ன விவரங்கள்லாம் வேணுமோ அத்தனையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அடுத்தாப்புல நீங்கள் ஏலத்தில் பங்கேற்று கொள்ளுங்கள். தமிழ்நாடு கிராம வங்கி செங்கல்பட்டு கிளையில் ஏலம் விடுறாங்க. நம்பர் 13 டாக்டர் வரதராஜன் தெரு, வேதாச்சலம் நகர், செங்கல்பட்டு. பின்கோடு வந்து 603001. தொலைபேசி எண் வந்து 044 27 42 8003. மறுபடியும் சொல்கிறேன், தமிழ்நாடு கிராம பேங்கு செங்கல்பட்டு கிளை, 13 டாக்டர் வரதராஜன் தெரு, வேதாச்சலம் நகர், செங்கல்பட்டு. பின்கோடு வந்து 603001. தொலைபேசி எண் 044 2742 8003, 044 2742 8003. மொத்த இடம் வந்து 8.100 கிராம், 32.800 கிராம். ஏல தேதி வந்து 20 டிசம்பர் 2024, நேரம் மாலை 4 மணிக்கு. 8.100 கிராம், 32.800 கிராம். ஏல தேதி 20 டிசம்பர் 2024 மாலை 4 மணி. தமிழ்நாடு கிராம பேங்க்கு செய்யூர் கிளை, 42 பிராமணர் தெரு, HGS complex, Cheyyur, Chengalpattu. Pincode வந்து 603302. தமிழ்நாடு கிராம வங்கி செய்யூர் கிளை, 42 பிராமண தெரு, HGS வளாகம் காம்ப்ளெக்ஸு, செய்யூர், செங்கல்பட்டு. பின்கோடு வந்து 603302. தொலைபேசி எண் கொடுக்கல, அதனால் நீங்கள் என்ன செய்யணும், வங்கியின் ஒரிஜினல் இணையதளத்தில் போய் நீங்கள் நெட்டில் போய் பார்த்து தேர்ந்தெடுத்துங்க. அப்படி இல்லைன்னா நேரில் போய் பார்த்து உங்களுடைய அனைத்து டீட்டெயிலும் கேட்டு தெரிஞ்சுங்க. மொத்தம் 20 இருக்குது. இந்த ஒன்றில் தான் எனக்கு ஃபோன் நம்பர் தெரியலை. மொத்த இடம் வந்து 15 கிராம், 18 கிராம். 7 தேதி 20 டிசம்பர் 2024, நேரம் மாலை 4 மணிக்கு நீங்கள் நேரில் போய் விசாரிச்சிங்க.
தமிழ்நாடு கிராம பேங்க், கனகம்மா சத்திரம், 3/455, அண்ணா நகர் முதல் தெரு, கனகம்மா சத்திரம், பின்கோடு 631204. தொலைபேசி எண் 044 27874030. தமிழ்நாடு கிராம பேங்க், கனகம்மா சத்திரம், 3/455, அண்ணா நகர் முதல் தெரு, கனகம்மா சத்திரம், பின்கோடு 631204. தொலைபேசி எண் 044 27874030, 044 27 87 40 30. எதெல்லாம் ஏலம் விடுறாங்கன்னா 14.10100 gram, 28.500 gram, 38.600 gram, 17.900 gram, 16.100 gram. ஏல தேதி 20 டிசம்பர் 2024 மாலை 4 மணிக்கு. என்னென்ன வேணுமோ டீட்டெயில் வேணுமோ அது அத்தனையும் பேங்க்கில் ஃபோன் பண்ணி கேட்டுங்க, இல்லை நேரில் போய் கேட்டுங்க. தமிழ்நாடு கிராம பேங்க் பொன்னேரி பிரான்ச்சு, 41A railway station சாலை, பொன்னேரி, திருவள்ளூர், பின்கோடு 601204. தொலைபேசி எண் 044 27974500. தமிழ்நாடு கிராம பேங்க் பொன்னேரி கிளை, 41A railway station சாலை, பொன்னேரி, திருவள்ளூர், பின்கோடு 601204. தொலைபேசி எண் 044 27974500 2797 4500. மொத்த எடை வந்து 27 கிராம், 40 கிராம், 57.400 கிராம், 28.300 கிராம். ஏழு தேதி 20 டிசம்பர் 2024 மாலை 4 மணிக்கு. தமிழ்நாடு கிராம பேங்க்கு வெண்ணங்குப்பட்டு கிளை, கோட்டைக்காடு போஸ்ட்டு, செங்கல்பட்டு, ஃபோன் 044 27526059. தமிழ்நாடு கிராம வங்கி வெண்ணங்குப்பட்டு கிளை, கோட்டைக்காடு போஸ்ட்டு, செங்கல்பட்டு, ஃபோன் 044 27 52 60 59. மொத்த இடம் வந்து 25 கிராம் ஒன்று ஏலம் விடுறாங்க. 16 கிராம், 28.400 கிராம், 16.500 கிராம், 32.500 gram, 8.400 gram. 25 gram, 16 gram, 28.400 gram, 16.500 gram, 32.500 gram, 8.400 gram, 14 gram, 14 gram. 7 தேதி 20 டிசம்பர் 2024 மாலை 4 மணிக்கு. தமிழ்நாடு கிராம பேங்க்கு ஊத்துக்கோட்டை கிளை, 34 1வது தளம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், நாகலாபுரம் சாலை, ஊத்துக்கோட்டை, திருவள்ளூர், பின்கோடு 602026. தமிழ்நாடு கிராம பேங்க் ஊத்துக்கோட்டை கிளை, 34 ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், நாகலாபுரம் சாலை, ஊத்துக்கோட்டை, திருவள்ளூர், பின்கோடு 602026. மொத்த தொலைபேசி எண் 044 27 63 0063, 044 27 63 0063.
27630063. மொத்த எடை வந்து 8 gram, 47.800 gram, 40 gram, 64.200 gram, 87 gram, 28.300 gram, 29.300 gram, 10.300 gram. மொத்த எடை 8 கிராம், 47.800 கிராம், 40 கிராம், 64.200 gram, 87 gram, 28.300 gram, 29.300 gram, 10.300 gram. 7 தேதி 20 டிசம்பர் 2024. ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், போய் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. உங்கள் டவுட்டு எல்லாத்தையுமே ஏலத்துக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, நேரில் போய் கேட்டுக்கோங்க. தமிழ்நாடு கிராம பேங்க் வளசரவாக்கம் பிரான்ச் ஏலம் விடுறாங்க. Number 2 Alappakkam main road, Valasaravakkam, Tiruvallur, pincode 600087. தொலைபேசி எண் 24680276 24860276. மறுபடியும் சொல்கிறேன், தமிழ்நாடு கிராம bank Valasaravakkam branch, number 2 Alappakkam main road, Valasaravakkam, Tiruvallur, pincode 600087. தொலைபேசி எண் 24860276. எடை வந்து 22.100 கிராம், 67.900 கிராம், 80.800 கிராம், 21.900 கிராம், 12.400 கிராம். 7 தேதி 20 டிசம்பர் 2024 மாலை 4 மணிக்கு. மறுபடியும் சொல்கிறேன், 2468600276. மொத்த எடை 22.100 கிராம், 67.900 கிராம், 80.800 கிராம், 21.900 கிராம், 12.400 கிராம். 7 தேதி 20 டிசம்பர் 2024 நேரம் மாலை 4 மணி. தமிழ்நாடு கிராம பேங்க் வல்லக்கோட்டை கிளை, மேட்டுப்பாளையம் சாலை, KKVKT trust, Ponthur, Kanchipuram, pincode 602105. மறுபடியும் சொல்கிறேன், தமிழ்நாடு கிராம பேங்கு வல்லக்கோட்டை கிளை, மேட்டுப்பாளையம் சாலை, KKVTK trust, Ponthur, Kanchipuram, pincode 602101. தொலைபேசி எண் 8300077111. மறுபடியும் சொல்கிறேன், 8300077111, 83 30 77 111. மொத்த எடை 62.300 கிராம், 15 கிராம், 14.600 கிராம், 8.200 கிராம். 7 தேதி 20 டிசம்பர் 2024 மாலை 4 மணிக்கு. தமிழ்நாடு கிராம பேங்கு தண்டுரை கிளை, 732 ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், CTH சாலை, AGS complex, Thandurai, Tiruvallur, pincode 600072. Tamil Nadu கிராம bank Thandurai branch, 732 first floor, CTH சாலை, AGS complex, Thandurai, Tiruvallur, pincode 600072. தொலைபேசி எண் 044 26 85 00 95. இது 044 22 6 8 5 0 9 5 9 2 6 8 5 9 59. மொத்த எடை வந்து 59.100 கிராம், 60.200 கிராம், 35.100 கிராம், 36.800 gram, 62.700 gram, 44.600 gram, 59.100 gram, 60.200 gram, 35.100 gram, 36.800 gram, 62.700 gram, 44.600 gram, 11.300 gram, 17.700 gram. 7 தேதி 20 டிசம்பர் மாலை 4 மணி. எல்லா டீட்டெயிலும் பேங்க்கில் செக் பண்ணிங்க. நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நேரில் போய் கேளுங்க, இல்லை ஃபோன்லேயும் கேட்டுங்க. தமிழ்நாடு கிராம பேங்க் காரனோடை கிளை, தரைத்தளம், கிரவுண்ட் ஃப்ளோர், GNT சாலை, காரனோடை, திருவள்ளூர். தொலைபேசி எண் 044 26 33 0158. மறுபடியும் சொல்கிறேன், தமிழ்நாடு கிராம பேங்கு காரனோடை பிரான்ச்சு, தரைத்தளம், GNT சாலை, காரனோடை, திருவள்ளூர். தொலைபேசி எண் 044 2633 0158. மறுபடியும் சொல்கிறேன், 26 33 0158. மொத்த எடை 40.600 கிராம், 25.200 கிராம். 7 தேதி 20 டிசம்பர் 2024 மாலை 4 மணிக்கு உங்களுக்கு என்ன விவரம் வேணுமோ நேரில் போய் கேட்டுங்க, இல்லை ஃபோனில் கேட்டுங்க. பார்ட்டிசிபேட் பண்ணுற கம்யூனிட்டி. தமிழ்நாடு கிராம பேங்க் கொல்லச்சேரி கிளை, 6/12 1221A, Kundrathur Mangadu main road, Kollacheri, Kundrathur, pincode 600069. Tamil Nadu கிராம பேங்க் கொல்லச்சேரி கிளை branch, 6/1221A, Kundrathur Mangadu main road, Kollacheri, Kundrathur, pincode 600069. தொலைபேசி எண் 044 24 78 21 90, 24 78 2190, 044 24 78 2190. மொத்த எடை வந்து 7.700 கிராம், 16 கிராம். 7 தேதி 20 டிசம்பர் 2024 மாலை 4 மணி. நேரில் போய் கேட்டுங்க, இல்லை ஃபோன் பண்ணி கேட்டுங்க. பார்ட்டிசிபேட் பண்ணுற கம்யூனிட்டி. தமிழ்நாடு கிராம பேங்க் பெரும்பாக்கம் கிளை, பெரும்பாக்கம் பிரான்ச், 2/405, 2 செகண்ட் தெரு, 2வது தெரு, விஜயநகர், கிருஷ்ணா நகர், பெரும்பாக்கம், காஞ்சிபுரம் 600100. தொலைபேசி எண் 044 22 77 0100. தமிழ்நாடு கிராம பேங்க் பெரும்பாக்கம் பிரான்ச், 2/405, 2வது தெரு, விஜயநகர், கிருஷ்ணா நகர், பெரும்பாக்கம், காஞ்சிபுரம் 600100. 044 22 77 0 100, 22 77 0 100. மொத்த எடை 21.800 கிராம், 28 கிராம், 26.500 கிராம், 24 கிராம். 7 தேதி 20 டிசம்பர் 2024 மாலை 4 மணிக்கு 21.800 கிராம், 28 கிராம், 26.500 கிராம், 24 கிராம். 7 தேதி 20 டிசம்பர் 2024 மாலை 4 மணி. தமிழ்நாடு கிராம பேங்க் மேத்தா நகர் கிளை, 135 to 136, குபேர கணபதி கோயிலுக்கு எதிரில், ஸ்ரீ மேத்தா நகர், ஆண்டாள் குப்பம், குன்றத்தூர். தொலைபேசி எண் 9489930268. தமிழ்நாடு கிராம பேங்கு மேத்தா நகர் கிளை 138 136, குபேர கணபதி நகர் கோயிலுக்கு எதிரில், ஸ்ரீ மேத்தா நகர், ஆண்டாள் குப்பம், குன்றத்தூர். தொலைபேசி எண் 9489930268, 9489930268. மொத்த எடை 46 கிராம் 139 கிராம். ஏல தேதி 20 டிசம்பர் 2024 மாலை 4 மணிக்கு பேங்க்கில் விசாரிச்சிங்க. ஏலத்தில் கலந்துக்க முன்னாடி தமிழ்நாடு கிராம பேங்க் திருநின்றவூர் கிளை 255 CTH சாலை, திருநின்றவூர், திருவள்ளூர், பின்கோடு 602024. தமிழ்நாடு கிராம பேங்க் திருநின்றவூர் கிளை 255 CTH சாலை, திருநின்றவூர், திருவள்ளூர், பின்கோடு 602024. தொலைபேசி எண் 044 26 39 13 31, 044 2639 1331, 044 2639 1331. மொத்த எடை 14 கிராம். ஏல தேதி 20 டிசம்பர் 2024 மாலை 4 மணிக்கு நீங்கள் ஏலத்தில் கலந்துக்க முடியும். எல்லா டீட்டெயிலும் பேங்க்கில் போய் விசாரிச்சுங்க. நேரில் போனாலும் சரி, ஃபோன் பண்ணி கேட்டாலும் சரி. தமிழ்நாடு கிராம பேங்கு திருத்தணி கிளை 209 சித்தூர் ஹைரோடு, திருத்தணி, திருவள்ளூர், பின்கோடு 602024. தமிழ்நாடு கிராம பேங்க் திருத்தணி கிளை 209 சித்தூர் ஹைரோடு, திருத்தணி, திருவள்ளூர், பின்கோடு 602024. தொலைபேசி எண் 044 2788528, 044 2788528, 044 27 88 528, 27 88 528. மொத்த எடை 15.300 கிராம். 7 தேதி 20 டிசம்பர் 2024 மாலை 4 மணிக்கு பேங்கில் போய் விசாரிச்சிங்க. பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். தமிழ்நாடு கிராம பேங்கு வெள்ளவேடு பிரான்ச்சு, பஜார் சாலை, முதல் தளம், பூந்தமல்லி, வெள்ளவேடு, காஞ்சிபுரம் 600124. தமிழ்நாடு கிராம பேங்கு வெள்ளவேடு கிளை, பஜார் சாலை, முதல் தளம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், பூந்தமல்லி, வெள்ளவேடு, காஞ்சிபுரம். தொலைபேசி எண் 044 26811159, 044 26 81 11 59, 044 26811159. மொத்த இடம் வந்து 40 கிராம் 40 கிராம். 7 தேதி 20 டிசம்பர் 2024 மாலை 4 மணிக்கு தமிழ்நாடு கிராம பேங்க் மேனாம்பேடு கிளை 4 முதல் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், தாங்கல் பூங்கா எதிரில், புதூர் மெயின் ரோடு, அம்பத்தூர், பின்கோடு 53. தொலைபேசி எண் 044 26 86 12 78. மறுபடியும் சொல்கிறேன், தமிழ்நாடு கிராம பேங்க் மேனாம்பேடு கிளை 4 நம்பர் 4 முதல் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, தாங்கல் பூங்கா எதிரில், புதூர் மெயின் ரோடு, அம்பத்தூர், பின்கோடு 653000. தொலைபேசி எண் 044 2686 1278, 2686 1278. மொத்த எடை 42.200 கிராம். 7 தேதி 20 டிசம்பர் 2024 மாலை 4 மணிக்கு பேங்கில் எல்லா விவரமும் விசாரிச்சிங்க. பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். தமிழ்நாடு கிராம பேங்க் பெருங்களத்தூர் கிளை 13 காமராஜர் நெடுஞ்சாலை, புதிய பெருங்களத்தூர், செங்கல்பட்டு, பின்கோடு 6,63,000. தமிழ்நாடு கிராம பேங்க் பெருங்களத்தூர் கிளை 13 காமராஜர் நெடுஞ்சாலை புதிய பெருங்களத்தூர் செங்கல்பட்டு. தொலைபேசி எண் 044 22 74 30 15, 044 22743015, 044 22 74 30 15. மொத்த எடை 12 கிராம். 7 தேதி 20 டிசம்பர் 2024 மாலை 4 மணிக்கு பேங்கில் எல்லாம் வரும். விசாரிச்சுட்டு அப்புறம் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் ஏலத்தில். தமிழ்நாடு கிராம பேங்க் வானகரம் கிளை 107 108A 17வது தெரு, போரூர் தோட்டம் ஃபேஸ் 1, மதுரவாயல், திருவள்ளூர். தமிழ்நாடு கிராம வங்கி வானகரம் கிளை 107 108 17வது தெரு, போரூர் தோட்டம் ஃபேஸ் 1, மதுரவாயல், திருவள்ளூர். தொலைபேசி எண் 044 23 86 20 76, 044 2386 2077, 044 2386 2077. மொத்த எடை 65.500 கிராம். 7 தேதி 20 டிசம்பர் 2024 நேரம் மாலை 4 மணி. நீங்கள் பேங்க்கில் போய் விசாரிச்சிங்க. ஏலத்தில் கலந்துக்க முடியும். தமிழ்நாடு கிராம பேங்க் வங்கி பாடி பிரான்ச்சு, யாதவாள் தெரு, பாடி, திருவள்ளூர், பின்கோடு 50 6,00,050. தமிழ்நாடு கிராம வங்கி பாடி கிளை, யாதவாள் தெரு, பாடி, திருவள்ளூர், பின்கோடு 6,00,050. தொலைபேசி எண் 044 26 54 59 09, 044 26 54 59 9 09, 044 26 54 59 09. மொத்த எடை 24.200 கிராம், 13 கிராம். 7 தேதி 20 டிசம்பர் 2024 மாலை 4 மணி. ஏலத்தில் பங்கேற்பதற்கு முன் வங்கியில் அனைத்து விவரங்களையும் சரிபார்த்துக் கொள்ளவும், உங்கள் சந்தேகங்களை தீர்த்து கொள்ளவும் நேரில் போய் கேட்டுங்க, இல்லை ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. VELAYUTHAM ASWIN 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைப் போடலாமே நண்பா. வாகனங்கள் ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து தொடர்ந்து நீங்கள் தெரிந்து கொண்டே இருக்கலாம். இந்த காணொலி மூலம் உங்கள் அதாவது நீங்கள் போட்டிங்கன்னா கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனுள்ளதாக என நினைத்தால் ஷேர் பண்ணவும். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது லைக் பட்டனை அமுக்கினா புதிய அப்போ தான் கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்றைக்கு லைக் பண்ணுறதை நிப்பாட்டுறீங்களோ கூகுள் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கறத நிப்பாட்டிடும். ஸோ அதனால் நீங்கள் லைக் பண்ணுங்கள். அதில் வரும் வீடியோவில் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு எந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு நன்மையாக இருக்குமோ அதை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.